நமச்சிவாய வாழ்க. ஞானசம்பந்த அடிகள் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது. நாம் ஞானசம்பந்த பிள்ளைக்கான அப்பரடிகள் சீர்காழி வந்து சில நாட்கள் தங்கியிருந்தார் என்று புதன்கிழமை அன்று பதிவிட்டிருந்தோம். சில நாட்கள் என்பது இன்றைய வரை பார்த்தீங்களா ஒரு வாரம் அப்படி சில நாட்கள் வார கணக்கு வராது. புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாயாக சில நாட்கள் அந்த அவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்று திருவருள் தீர்மானித்தது போதும். ஏனெனில் சில நாட்கள் கழித்து அவர்கள் செல்கிறார்கள் என்று அந்த புராணத்திலே கூறப்படுவதால் இறைவன் சில நாட்கள் அவர்களை சீர்காழியில் தங்க வைத்து பதிகம் கேட்டு கொண்டிருந்தார் போலும். இன்று நம்முடைய ஞானவள்ளல் ஞானசம்பந்த பிள்ளையும் தேவார வள்ளல் நாவுக்கரசடிகளும் சீர்காழியிலிருந்து கிளம்பி பல சிவப்பதிகளை காணும் ஆவலுடன் புறப்படுகிறார்கள். பெருமான் அருளிய முத்துச்சிவிகையில் ஞானசம்பந்த பெருமானும் உடன் நம்முடைய நாவுக்கரசடிகளும் வருகிறார்கள். வரும் வழியிலே திருக்கண்ணார் கோயில் சென்று அங்கே கண் ஆயிரமுடைய நாதரை வணங்கி அங்கிருந்து புள்ளிருக்கு வேளூர் வைத்தீஸ்வரன் கோயில் வருகிறார்கள். அங்கே வந்து பெருமானை வழிபட்டு மகிழ்ந்து பதிகங்கள் பாடி மகிழ்கிறார்கள். அதன் பிறகு பல சிவாலயங்களை வணங்கி திரு ஐயாறு அடைகிறார்கள். ஐயாரப்பரை வணங்கி புலனைந்தும் என தொடங்கும் திருப்பதியத்தை ஞானசம்பந்த பிள்ளை பாடுகிறது. அதன் பின்னர் திருமழபாடி, திருமாந்துரை ஆகிய பதிகளை சென்று வணங்கிய பிறகு திருப்பாச்சிலாச்சிரமம் என்று அன்று வழங்க புறா அன்று ஞானசம்பந்தர் காலத்திலே வழங்கப்பட்டு இன்று திருவாசி திருச்சிக்கு அருகில் உள்ளது என்ற அந்த திருவாசி என்ற சிவாலயத்திற்கு செல்ல நினைக்கின்றார்கள். அப்பொழுது திருப்பாச்சிலாச்சிரமம் இருக்கின்ற திருவாசியிலே கொல்லிமழவன் என்ற சிற்றரசன் வாழ்ந்து வருகிறார். அவர் சிவநெறி நின்றவர், சிவநெறியில் வாழ்பவர். தன்னை பேணி, தன் மக்கள் நலம் பேணி, தன் நாடு பேணி, வயல்வெளிகள் பேணி, நீர்வளம் பேணி, இப்படி பல்வேறு நெறிகளை தழைக்கச் செய்து வளமுடன் வாழ்ந்து வருகிறார்.
அப்படிப்பட்டவருக்கு அழகு வாய்ந்த ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு முயலகன் என்ற கொடிய நோய் தாக்கி அசைவற்ற நிலையில் இருப்பதை கண்ட மன்னன் தன்னுடைய மகளை திருப்பாச்சிலாச்சிரம் சிவாலயத்தின் உள்ளே படுக்கும்படி செய்து நம் பெருமானின் கருணை எதிர்பார்த்து பல்கா பல்வேறு நாட்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். இந்த முயலகன் என்ற நோய் நரம்பியல் சம்பந்தமான நோய், ஆட்டிசம் என்று இன்று சொல்வார்கள். நரம்பு அறிவு செயல்படும், உடல் செயல்படாது, உடல் ஒத்துழைக்காது. அந்த குழந்தைகளால் தாங்களால் எதுவுமே தங்களுக்கு தாங்களே செய்து கொள்ள முடியாது. நிறைய குழந்தைகள் படுக்கை நிலையிலே இருக்கும். சில குழந்தைகள் வந்து கொஞ்சம் நம்ம பிடிச்சிட்டா நடக்கும். சில குழந்தைகள் ஏந்திரிச்சா ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க ஒரே சிந்தனை தான் இருக்கும் அந்த குழந்தைகளுக்கு. சில குழந்தைகள் நாம் சொல்வதை புரிந்து கொள்ளும், ஆனால் செய்யாது. இதிலே மிக கொடிய தாக்கம் எதெனில் படுத்த படுக்கையிலேயே கிடப்பது. அந்த நிலையிலே அந்த குழந்தை இருக்கிறது. இவ்வாறு அவர்கள் அங்கே திருப்பாச்சிலாச்சிரமத்திலே கொல்லிமழவன் தன்னுடைய மகளை தங்க வைத்து இறைவனை தினம்தோறும், இறைவா என் குழந்தையின் உடல்நலம் சரிவர நீங்கள் அருள் செய்ய வேண்டும் என்று பல்வேறு நாட்கள் முறையிட்டு வருகிறார். அப்படிப்பட்ட அந்த சூழலிலே நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை திருப்பாச்சிலாச்சிரமம் வருகிறது. திருக்கோயிலுக்கு திருஞான சம்பந்தர் வருவதை அறிந்து மிக மகிழ்ந்த கொல்லிமழவர் தனது திருநகரை அலங்கரித்து முத்துப்பல்லக்கின் அருகே வந்து திருஞான சம்பந்த பெருமானை வீழ்ந்து வணங்கி வரவேற்கிறார். பின்பு அனைவரும் திருக்கோயிலை அடைகிறார்கள். அரசரின் மகளின் நிலையை பார்த்து ஞானசம்பந்த பிள்ளை அன்னையின் பால் உண்டவர் அல்லவா, கருணை பொங்க அந்த குழந்தையை பார்க்கிறார். பிறகு கொல்லிமழவனிடம் என்னென்ன நடந்தது, எப்படி இந்த குழந்தைக்கு இப்படி ஆயிற்று என்றெல்லாம் விசாரிக்கிறார். பிறகு அந்த குழந்தையின் முன்னின்று துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர் சடை சுட்டி முடித்து என்ற சூட்டி முடித்து என்ற தொடங்கும் திருப்பதிகத்தை அருளி செய்கிறார். இந்த திருப்பதிகத்தின் வேண்டுதலை ஏற்று வேண்டுவோர்க்கு வேண்டுவனை ஈயும் பெரும் தலைவராகிய நம்பெருமான் அப்பெண்ணின் முயலகன் நோயை நீங்கும்படி செய்கிறார். அங்குள்ள நடராஜாருக்கு கீழே முயலகன் இருக்க மாட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு முயலகன் வந்து அந்த சாமி திருவடியில் இல்லாமல் குஞ்சிதபாத நடராஜரை நீங்கள் அங்கே மட்டும்தான் தரிசிக்க முடியும். திரு ஆசி இன்றைய பெயர். ஆக அந்த குழந்தையுடைய நோய் முற்றும் நீங்குகிறது. இந்த நோய் சி சிறிது குணமடையுள்ள முழுச குணமடைந்த குழந்தை சராசரி குழந்தை போன்ற நிலைக்கு வருகிறது. கொல்லிமளவனும் அவரது மகளும் திருஞான சம்பந்தன் திருவடிகளை வணங்கி மகிழ்கிறார்கள். பெருமானின் மீது பேரன்பு பூண்ட சம்பந்தர் அவ்வூரில் சில காலம் தங்கியிருந்து இறைவனை வழிபட்டு திருப்பைஞ்ஞீலி, திரு ஈங்கோய் மலை, திருச்செங்கோடு, திருநணா என்கின்ற பவானி ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று வழிபட்டு கொடுமுடி அப்படி வருகிறார். அங்கே வழிபட்டது கொடுமுடியிலிருந்து திரும்பி வரும் வழியிலே திருச்செங்கோட்டிற்கு மீண்டும் வருகிறார். திருச்செங்கோடு என்பது திருக்கொடிமாடச் செங்குன்றூர் என்ற பழைய பெயர் அந்த ஊரிற்கு. அங்கே ஞானசம்பந்த பிள்ளை வந்த பொழுது சம்பந்த பெருமானின் உடன் உடன் வந்த தொண்டர்களுக்கு குளிர் ஜுரம் நோய் வந்துவிட்டது. அனைவரும் நோயினால் துன்புறுகிறார்கள். அதை நீக்கும் பொருட்டு நம் பெருமானை வணங்கி அந்த திருச்செங்கோட்டிலே கைலாயநாதர் ஆலயம் என்றிருக்கிறது. அதற்கும் மேலே இருக்கும் அர்த்தநாரீஸ்வருடைய ஆலயம் இரண்டும் நம் கண்ணில் தெளிவாக படும்படி ஒரு இடத்திலே ஞானசம்பந்தர் இந்த அவ்வினைக்கு வினை என்ற பதிகம் பாடிய இடம் இருக்கிறது. அங்கே தனியே ஞானசம்பந்தருக்கு திருக்கோயில் உண்டு. திருச்செங்கோடு செல்பவர்கள் அந்த இடத்தை பெரும்பாலும் இந்த ஞானசம்பந்த பெருமான் எந்த இடத்திலிருந்து அவ்வினைக்கு வினை பாடினாரோ அந்த இடத்தை பெரும்பாலும் விவரம் புரியாத அன்பர்கள் தரிசிப்பதில்லை. இனி வருங்காலங்களில் திருச்செங்கோடு சென்றால் அங்கே நம்பெருமானை ஞானசம்பந்த பிள்ளை அவ்வினைக்கு வினை என்று தொடங்கும் திருநீலகண்ட பதியத்தை பாடிய இடத்தை தரிசியுங்கள். ஏனெனில் அது ஞானசம்பந்த பிள்ளையின் பாதம் பட்ட இடம், நின்று பதிகம் பாடிய இடம். சரி, அது இருக்கட்டும், இங்கே வரும். அங்கே நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை பெருமானை நோக்கி அவ்வினைக்கு இவ்வினை யாமென்று சொல்லும் மகுதறிவியேன், உய்வினை நாடாதிருப்பதும் தமக்குணமன்றே, கைவினை செய்து எம்பிரான் கடல் போற்றுதும் நாம் அடியோம், செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம் என்று பேசுகிறார். இறைவா, நாங்கள் மெய்த்தொண்டு செய்கிறோம், கைத்தொண்டு செய்கிறோம், நாங்கள் உழவாரம் செய்கிறோம், நந்தவனம் வளர்க்கிறோம், தங்களுக்கு நீர் கொண்டு வருகிறோம், திருவுளக்கேந்தி, இதெல்லாம் கைத்தொண்டுன்னு பேர். எது எது கைத்தொண்டு? கையினால் செய்யக்கூடிய மலர் தொடுத்தல், உழவாரம் செய்தல், விளக்கிடல், இதெல்லாம் வந்து குப்பைகளை பொறுக்கி ஓரமாக போடுதல், ஒட்டடை அடித்தல், இதெல்லாம் கைத்தொண்டு. நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளையின் உடன் சென்றவர்கள் எல்லாம் தொண்டர்கள், திருத்தொண்டர், கைத்தொண்டு செய்து இறைவனின் கழல் வழிபடுபவர்கள். ஆக அந்த கைவினை செய்து என்ற வார்த்தையை ஞானசம்பந்த பிள்ளை போடும். அந்த பதிகம் பாடிய உடனே தொண்டருடைய குளிசுரம் நீங்கியது. தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, அவ்வூரிலே வாழும் அனைவருக்குமே குளிர் சுர நோய் நீங்கும்படி செய்தருளினார். இன்றும் கூட அங்கு அறநெறி வாழ்க்கை வாழ்கின்ற எந்த வீட்டிலுமே குளிர்சுர நோய் தாக்குவது கிடையாது. அறம்பிறல் வாழ்க்கையில் இருப்பவர்கள் வினைப்பயனை அனுபவிக்க வேண்டியது கடமை. ஆனால் அறவழி நின்று வாழக்கூடிய திருச்செங்கோட்டிற்கு யாருக்கும் இந்த குளிர்சுர நோய் பற்றியதாக தகவலே கிடையாது. அப்படி அந்த தமிழ், ஞானத்தமிழ், ஞானசம்பந்தரின் தமிழ் அங்கே திருநீலகண்டத்தை உறுதி செய்தது. அங்கிருந்து நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை கொடுமுடி, கரூர் அப்படியே வழிபட்டு கொண்டு திருச்சிராப்பள்ளி குன்றுடைய தாயுமானவ பெருமானை வணங்குகிறார். அங்கிருந்து நம்முடைய ஆ நம்முடைய ஜம்புகேஸ்வரர், அகிலாண்ட நாயகி ஆகியோரை தரிசித்து திருநெடுங்களம் செல்கிறார். திரு நெடுங்களம் சென்று அங்கே வழியிலே இன்னும் நாங்கள் ஆரம்ப காலத்திலே எழுபத்தாறுகளிலே திருநெடுங்கள நெடுங்களம் சென்ற பொழுதெல்லாம் அங்கு செல்வதற்கே இடர் அதிகம், நல்ல தடவழி கிடையாது, அதுபோல நிறைய இருந்தது. ஆனால் திருநெடுங்களம் சென்ற பொழுது அங்கே ஞானசம்பந்த பிள்ளை சந்தித்த சூழல் அதை பற்றி விளக்க போதுமான அவகாசம் இல்லை. அங்கே அவர் இடர்களையும் பதிகம் பாடுகின்றார். மறை உடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசி நல்லாள் குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர் களையாய் நெடுங்களம் மேயவனே என்று அங்கிருந்த அன்பர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களை, இடர் என்பது மனதிற்கு வருவது. இடர் பிணி துயர் என்பார் ஞானசம்பந்தர். இடர் பிணி துயர் இழரே அப்படிம்பார். இதுல பிணி என்பது நம் உடலுக்கு வரக்கூடியது.
துயர் என்பது மனதிற்கு வரக்கூடியது. இடர் என்பது மனதிற்கு, உயிருக்கு, உடலுக்கு மூன்றுக்கும் சேர்த்து வரக்கூடிய தீரா நோய் இருக்கிறது அல்லவா, அதுக்கு இடர்னு பேர். இடரினும் தளரினும்னு பாடுவார். என்ன இடர்பட்டம் தெரியுமா வாழ்க்கையில? இடர்னா அதை நீக்குவதற்கான வழிமுறை இறையருள் இருந்தால் மட்டும் செய்யும். அப்படி அங்கே அந்த பதிகத்தை பாடி அங்கிருந்து பல பதிகங்களை வணங்கிய பிறகு திருவலஞ்சுழி வருகிறார். அங்கு வந்து வலஞ்சுழிநாதரை வழிபட்டு என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை பாடி அருள்கிறார். அங்கிருந்து திருப்பழையாறை மேற்றளிநாதரை, திருப்பழையாறையிலே உள்ள இறைவனுடைய ஆலயத்திற்கு மேற்றளி என்று பெயர். ஆக அங்கு மேற்றளிநாதரை வணங்கி சத்திமுற்றம் சென்று வணங்கி பட்டீச்சரம் செல்கிறார். பட்டீச்சரம் செல்லும் பொழுது வெப்பகாலமாக இருக்கிறது, குழந்தை தடுமாறுகிறது. அப்பொழுது வானிலே சில பூதங்கள் யாரும் அறியாத வகையிலே சம்பந்தரின் உச்சி மீது பந்தல் பிடித்து வர, சம்பந்தரும் இது ஈசன் திருவருள் இசைகிறேன் என்று கூறி பெருமானின் கருணையை நினைந்து மண் மீது வீழ்ந்து வணங்குகிறார். ஆமாம், நாங்கள் உழவார செய்யும் பொழுது இது போல சில நிகழ்வுகள் நிகழும். அங்கு முத்து வித முத்து பந்தல் என்பது அங்கே வரலாற்றிலே வருகிறது. பந்தல் பிடித்து வருகிறார். நாங்கள் வெயில் காலங்களிலே உழவாரப்பணி, இந்த உணவு இலவசம், தங்குமிடம் இலவசம் அப்படியெல்லாம் போட்டு நாங்கள் உழவாரப்பணிக்கு போனதே கிடையாது. இறைவனை மட்டும் நம்பி போவோம். இறைவன் கொடுத்தா சாப்பிடுவோம், இல்லைன்னா வேற எங்கேயாவது கொடுத்துருவார். அப்படி செய்த போன பல இடங்களிலே கடுமையான வெயில் முதல் நாள் இருந்திருக்கும். இரண்டாவது நாள் நாங்கள் உழவாரம் செய்யும் பொழுது அந்த சூழல் மிக உழவாரத்திற்கு ஏற்ற போல சூழ்நிலை மேகம் நீங்கவே நீங்கள் அதை உழவாரம் முடியும் வரை மேகங்கள் எங்களுக்கு குடைபிடித்து கொண்டிருக்கும். கண்கூடாக அனுபவித்த திருப்பழனத்திலெல்லாம் அப்படி அனுபவித்திருக்கிறோம், நிறைய இடங்களில் அனுபவித்திருக்கிறோம். எங்களுக்கே அப்படியெனில் ஞானசம்பந்தருக்கு பெருமான் அது அவர் பிள்ளை ஆயிற்று, அது அப்படி முத்து பந்தெல்லாம் கொடுத்து பார்க்கிறார். இவர் மண்ணின் மீது விழுந்து வணங்குகிறார். அப்பொழுது பூமி குளிர் மண்ணும் பூமழை பொழிகிறது. என்ன அம்முத்துப்பந்தல் மலர்பந்தல் போலவும் சம்பந்த பெருமான் இறைவனின் திருவடிக்கீழ் அமர்ந்திருந்தார் போலவும் தொண்டர்களுக்கு இறைவன் காட்சி தந்து அருள்கிறார். தொண்டர்களும் அதை கண்டு வியந்து போகிறார்கள். அங்கிருந்து புறப்பட்டு பட்டீச்சரம் சென்று பட்டிப்பெருமானை வழிபட்டு அங்கு மகிழ்ந்து பதிகங்கள் பல பாடி வழியிலே மேலும் பல சிவாலயங்களை வழிபட்டு திருமூலதேவ நாயனாரின் திருத்தலமாகிய திருமூலருடைய ஐக்கிய தலம் திருவாவடுதுறை அங்கே வந்து சேர்கிறார். அவ்வூரில் வாழும் திருத்தொண்டர்கள் எதிர்கொண்டு வணங்க ஞானசம்பந்த பெருமான் பல்லக்கில் இறங்கி எதிர் அந்த அடியார்களை எதிர்கொண்டு வணங்கி திருவாவடுதுறை சென்று நம்பெருமானை வணங்கி மகிழ்கிறார். அப்படி மகிழ்ந்த பொழுது அங்கே இருக்கும் படராசின் கீழ் வீழ்ந்து வணங்குகிறார். வணங்கிய பொழுது இங்கே தமிழ் மணக்கிறது, என்ற இடத்தை தோண்டுங்கள் என்று கூறுகிறார். அப்படி தோண்டிய பொழுது அங்கே திரு மந்திரம் ஒரு அருமையான பெட்டகத்திலே வைத்து பாதுகாக்கப்பட்டு பூமிக்கடியிலிருந்து வெளியே எடுக்கப்படுகிறது. இது வரலாறு. திருமந்திரம் நமக்கு கிடைக்க தமிழ் மணக்கிறது என்று கூறி தோண்ட சொன்னாராம். அது தமிழின் நாட்டு வாசனையை தமிழ்ஞான சம்பந்தன் தானே அறிய முடியும். அதை எடுத்து தந்த பிறகு அவருடைய வழிபாடு முடித்து அமர்ந்திருக்கும் பொழுது ஞானசம்பந்தரின் தந்தையாராகிய சிவபாத இருதயர், மகனே, நான் வேள்வி செய்ய வேண்டும், அதற்கு எனக்கு பொருள் வேண்டும் என்று கேட்கிறார். என்ன நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், பக்கத்தில் இருக்கிற ஒரு வசதியான அடியார்கிட்ட அப்பா கொஞ்சம் பணம் கொடுத்துருங்க அப்படின்னு இருப்போம். ஆனால் ஞான சம்பந்த பெருமான் இறைவனை ஞான சம்பந்தராகட்டும் நாவுக்கரசடிகளாகட்டும் யாரிடத்தும் சிவபெருமானை தவிர வேறு யாரிடத்தும் இறக்க மாட்டார்கள். கை நீட்டி இதை கொடு அதை கொடு அப்படிலாம் பிச்சை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது இறைவனுக்கு இழுக்கு. என்ன, நான் போய் சிவாலயத்துக்கு திருப்பணி செய்கிறேன், எனக்கு ஆளுக்கு நூறுரூவா கொடுங்கன்னு கேட்டேன்னா என்னை விட கேவலமான பிச்சைக்காரன் யாரும் கிடையாது. பெருமானை இழிவுபடுத்தவன் எவனும் கிடையாது. பெருமான் எதற்காக ஆலயத்தை இடித்து போட்டிருக்கிறார், எவ்வாறு திருப்பணி செய்ய வேண்டும் என்பதற்கான உணர்வுகளை தந்து அவ்வூர் மக்களை கொண்டே திருப்பணி செய்து கொண்ட வரலாறுகளை நான் என் வாழ்க்கையிலே சந்தித்திருக்கிறேன். என்ன, திடீர்னு யாரோ அன்பர் வருவார், சாமி அருள் செய்வார், அவர் வந்து பாடல் பெற்ற சிவாலயங்களை எடுத்து மிக சிறப்பாக திருப்பணி செஞ்சிருப்பார். அந்த நம்முடைய கற்பகாம கற்பகர கற்பரட்சகாம்பாள் கோயில்லாம் அப்படிதான். ஒரு தனி நபருக்கு இறைவன் இறைவன் அருளி அருளினால் அந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டது. அதுபோல நிறைய சம்பவங்கள். இங்கே சிவபாத இருதயர் பொருள் கேட்டதும் ஞானசம்பந்த பிள்ளை இறைவன் முன் அங்கே கோபுரத்தின் முன் சென்று இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகடல் தொழுதலுவேன் என்ற பதியத்தை பாடுகிறார். சிவபெருமானுடைய பேரருட் கருணையினால் சிவபூதம் ஒன்று ஆயிரம் பொன் கொண்ட ஒரு துணிப்பையை, துணி மூட்டையை பலிபீடத்தில் வைக்கிறது அந்த சிவபூதம். உடனே ஞானசம்பந்தரிடம் சென்று, இது சிவபெருமான் நித்தமணாளர் நம் பெருமான் அருளியது என்று கூறி அந்த பூதம் சென்று விட்டது. ஞானசம்பந்த பிள்ளை அந்த பொற்கிளையை எடுத்து தனது தந்தையாரிடம் கொடுத்து, ஆறு சூழ்வேணி நாதரான பெருமானை நீங்கள் சென்று வேள்வி செய்து இவ்வையகத்தில் தீது நீ நீங்கும்படி வேள்வி செய்வீர் என்று கூறி கொடுத்து அனுப்புகிறார். ஆம், வேள்வி என்பது இந்த உலகத்தில் தீயவை நீங்கி நல்லவை பெருக, வான்முகில் வளாது பெய்து மலிவளம் சுரந்து மன்னன் கோன் முறை அரசு செய்வதற்காகத்தான் வேள்வி செய்ய வேண்டும். தொட்டதுக்கெல்லாம் வேள்வி செய்யக்கூடாது. இது ஞானசம்பந்தர் அங்கே என்ன சொல்றார்? தந்தையே, தாங்கள் சென்று நம்பெருமான் முன்பாக இவ்வுலகில் உள்ள தீமையெல்லாம் நீங்கும்படி வேள்வி செய்வீர்களாக என்று கூறி, ஆக அங்கே என்ன, தீமை நீங்க மட்டும்தான் வேள்வி செய்ய வேண்டும். அவர் கூறி அந்த பொருட்களை கொடுத்து அனுப்புகிறார். அவர் தந்தையார் சீர்காழி செல்ல நம்பெருமான் திருக்கோழம்பம், வைகல் மாடக் கோயில், திருநல்லம், திருச்சிறுக்குடி, திரு அழுந்தூர், திருத்துருத்தி வழியே மயிலாடுதுறையில் அருளும் அந்த மயூரநாத ஈஸ்வரரையும் அன்னை மயிலாம்பாள் இல்லையா, அவர் ஒயிலாம்பாள் மயிலாம்பாள் அழகிய அபயாம்பிகை. ஐயோ, அபயாம்பிகை சதகம் என்று ஒரு பாடல் இருக்கிறது. அது அவ அபயா மிகப்பெரிய சமாச்சாரம். ஞானசம்பந்தர் வழிபடட்டும், ஏன்னா அவரை உடனே வேற கோயிலுக்கு அனுப்பிச்சிடக்கூடாது. ஏன் தெரியுமா? அந்த அபயாம்பிகை இருக்காளே, அவ அளப்பெரும் கருணையுடையவள். எளிய எனக்கு ஒரு அருள் செய்தார்.
அருள் என்றால் ஈடு செய்ய முடியாத, அதற்கு இணையான அருள் எதுவும் கிடையாது. அப்படி ஒரு பெரிய அருள் செய்தாள் அபயாம்பிகை. ஆக ஞானசம்பந்தருடன் நாமும் தானே இப்பொழுது மயூதநாதரை வணங்கி அபயாம்பிகை முன்பாக நிற்கின்றோம். அவள் என்ன செய்வாள்? அந்த அபயாம்பிகை சதகம் படித்தாதான் அந்த ரகசியம் தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, நாளை சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.